நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஏரல் சைடு தான் வந்திருக்கோம். இது ஒரு அணைக்கட்டு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வீச்சு வலை போட்டு பார்ப்போம் அப்படின்னு நம்ம ப்ரோ சொன்னாங்க. அதனால தான் வந்திருக்கோம். ஜிலேபி கெண்டை ஏதாவது என்ன பிடிக்கும்னு மாட்டுவோம் அப்படின்னாங்க. இன்றைக்கி அதுதான் பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இந்த பக்கம் வீசினாங்க. என்ன இவ்வளோ நேரம் இங்கிட்டு வீசினாங்க. இந்த பக்கம் வீசினது தான் ஒரு ரெண்டு மீன் வந்திருக்கு. இந்த கையில் வச்சுருக்காங்க பாருங்க. என்னது கெண்டையா?
ம் கெண்டை மீன்.
கெண்டை மீன் பார்த்தீங்களா?
கருங்கண்டை.
இது கருங்கண்டையா?
வாயை பாரு.
வாயை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
இன்னொன்னு மாட்டிக்கலாம்ண்ணா.
இன்னொரு மீன் கிடக்கு, அதையும் எடுத்துக்கிட்டோம்.
அம்மா மீனுங்கம்மா.
இந்த பாருங்க, ஒரு ஜிலேபி,
என்ன மீன் இது?
ஒரு ஜிலேபி, ஒரு கெண்டை.
சின்ன மீனா?
இந்த அதில் ஒரு ஜிலேபி கிடக்கு பார்த்தீங்களா?
அந்த அவன் வீட்டுல பிடிச்சிருவான். ஏ கீழே விட்டுறக்கூடாது.
பிடிக்கிற அசால்ட்டா.
பார்த்தீங்களா?
அசால்ட்டா பிடிச்சிருவான்.
குடு குடு, ரெண்டு பேரும் பிடிச்சுக்கோங்க.
ரெண்டு ஜிலேபி.
அங்க புடிச்சு வச்சிருக்காங்க, கீழே விட்டுறக்கூடாது. அவன் துள்ளுன்னு விட்டுருவான்.
அதில் வைங்க. இதை பாருங்க,
வாங்கிட்டான் வாங்கிட்டான்.
ஆகடி ஆகடி ஆ ஆகடியில ஆனா
கெண்டை விடுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? கையில் தெரியுதா?
விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க தண்ணிக்குள்ள.
அந்த ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் செத்துரும்.
அவ்வளவுதான். எப்படி கொண்டு போவீங்க? எதுல வச்சு கொண்டு போவீங்க?
வெயிட் இல்ல.
போயிடும் அப்படியே போயிட்டு பார்த்தீங்களா?
போயிடும் போயிடும். கெண்டை மீன்.
ரெண்டு வீச்சு வீசினோம், ஒன்றும் வரல. மூணாவது வீச்சு வீசும்போது தான் நம்ம மீனை காட்டியிருக்கோம். அடியா ஒரு ஜிலேபி போயிட்டான். அதெல்லாம் இல்லை. நம்ம இதில் கீழே போய் வீசி பார்ப்போம், எதுக்கும் எது மீன் வருதான்னு பார்ப்போம். அடுத்த வீச்சு வீச போகிறாங்க. நம்ம மேலே வீசினோம், இப்போ கீழே வந்துட்டோம். தெரியுதாங்களா உங்களுக்கு இடம் தெரியுதா? அப்போ நம்ம இவ்வளோ நாளாக உப்பு தண்ணியில் ஏறியதை பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ தான் முதல் தடவை. ஆ ரைட், இப்போ வந்து நம்ம நல்ல தண்ணியில் எரியதுக்கு வந்திருக்கிறோம். நம்ம ப்ரோ வந்து அதிகமாக நல்ல தண்ணியில் மீன் பிடிச்சாலு. நமக்கு வந்து உப்பு தண்ணி பற்றி நல்லா தெரியும், அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல தண்ணி பற்றி தெரியும். சின்ன சின்ன கெண்டைகள் துளிச்சு இப்போது நம்ம கரெக்டாக கவர் பண்ண முடியல. பார்ப்போம், இதில் ஏதாவது ஒரு ஜிலேபியாவது வருதுன்னு பார்ப்போம். ஆ வருது, கிடக்கு உள்ள கிடக்கு நண்பர்களே, உள்ள துள்ள மாதிரி இருக்குது. பார்ப்போம், கண்ணியை விட்டு உருகி போகுதா வருதான்னு பார்ப்போம்.
இந்த வீச்சு வலை போடுறதுல ஒரே ஒரு ஒரி என்னென்னா, உள்ளே இறங்கி எடுக்கணும். மேலே இருந்துகிட்டே இழுத்தீங்க அப்படின்னா வலை வந்து டேமேஜ் ஆகிரும் அதிகமாக. இப்படி இறங்கி தான் நைஸாக தட்டணும். வீச்சு வலையில் உள்ள மெயின் ரீசனே தான். நீங்கள் கொஞ்ச நாள் பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்படி இறங்கி பிடிச்சா மட்டுமே தான் மீன் பிடிக்கும். அந்த பாருங்க, ஒரு மீன் பிடிச்சாங்க. கெண்டை கெண்டை கிடக்கோ, சிலேபி தான் கிடக்கு நண்பர்களே, கெண்டை இல்லை. அதில் போடுவாங்க பார்ப்போம். இந்த பாருங்க, சிலேபி கிடக்கு நண்பா. சரிங்களா? வீச்சு வலையில் பிடித்த ஜிலேபி மீன் நண்பர்களே. இவ்வளோ நாள் என்னடா நீங்கள் ஒரே மடையில் ஏறிறீங்கன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி வேறு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா?
பாருங்க கெண்டை கொஞ்சம்
கெண்டை குஞ்சு பார்த்தீங்களா? இதுக்கு வலையிலே படையே செய்யாது.
எப்படி
எப்படியோ வந்திருக்கு பாருங்க. அந்த வலை மொத்தமாக சேர்ந்து வரும்போது இதுவும் வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம அதிகமாக பிடிக்கிற மீன் இதுதான் பார்த்துருப்பீங்க. ரிலீஸ் வீடியோலாம் இதில் போட்டிருப்பேன். இந்த மீன் தான் பண்ணி போட்டிருப்போம் நம்ம. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? செம்ம அழகாக இருக்குது. இந்த மீன் காலை கடிக்குமா எப்படி?
இது கிடைக்காதுண்ணே.
இந்த மீன்லாம் காலை கடிக்காதான். நம்ம முதல்ல பிடிச்ச மாதிரி தான் கடிக்கும்.
ஆ அந்த மீன்
முதல்ல இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காட்டும்போது பார்த்தீங்களா, ஒரு கெண்டை மீன் லைட்டாக ஒரு கருப்பு கலரில், அதுதான் அதிகமாக காலை கடிக்குமா. நம்ம இதை தண்ணிக்குள்ள விட்டுருவோம், இது வேண்டாம், இது ரொம்ப சின்னதாக இருக்குது, விட்டுட்டோம். நம்ம ஜிலேபி வந்து ஒரு அரை கிலோ சைஸு முக்கால் கிலோ சைஸில் வரும்னு பார்த்தோம். சின்னதாக தான் வருது நண்பா.
இந்த சைஸில் பிடிச்சிருக்கானா அந்த இடத்துல.
நம்ம சின்ன சைஸ்லாம் விட்டுருவோம். நம்ம வந்து பரிசாக இருந்தால் மட்டுமே ஊருக்கு கொண்டு போவோம். பார்ப்போம். இடங்களில் மீன் நிற்காமலா போயிடும் நண்பா. வீசி பார்த்துருவோம் அடுத்தடுத்து. பாருங்கள் எப்படி துள்ளுது பாருங்க.
இது என்ன பண்ண உள்ள விட்ருவா.
ஆமாம், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், வீச்சோலை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸை போய் பாருங்கள். பாருங்க எப்படி கடந்து அடிக்காம பாருங்க. சட்டப்பட்ட சட்டப்பட்ட என்னடா பிடிச்சி பிடிச்சி தண்ணிக்குள்ளே விடுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. நம்ம தேவை இருந்தால் மட்டுமே கொண்டு போவோம். நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், நமக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் மீனை கொண்டு போவோம். மற்றபடி தண்ணிக்குள்ளேயே விட்டுருவோம். நமக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட், மீனை பிடிக்கிறதுல ஒரு ஆர்வம். இப்போ வந்து தூண்டி போட்டு பிடிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்குது, வீச்சோல போட்டு பிடிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் தான். நீங்கள் பிடிச்சி பிடிச்சி விட்றீங்கன்ட்டு களி களி ஊற்றுறீங்க நண்பர்களே. அதையும் நான் கேட்டுக்கிறேன் கொஞ்சம். அவன் மீன் பிடிக்க முடியாமல் இருக்கான், நீங்கள் பிடிச்சி பிடிச்சி விட்றீங்களாடா அப்படின்னு.
இன்னும் ரெண்டு கெண்டை மீன் மாட்டிருக்கிறேன்.
இதை பாருங்க, ஆ இதில் ஒரு மாட்டிருக்கு பார்த்தீங்களா?
அது இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நடந்து வந்திருக்கு, துணிக்குள்ள நடந்து வந்திருக்கு.
சின்ன துணி அதில் போட்டாங்க பார்த்தீங்களா, அது உள்ளே சுற்றி இருந்திருக்கு மீன். இதையும் நம்ம விட்டுருவோம்.
பாருங்க, அப்படியே போயிடும் அந்த பகுதியில் அப்படி போகுது.
காத்துக்கு இங்கிலீஷ் கிடையாதுங்க.
ம் ம் எடுத்துடலாம்.
வச்சு
இதை நம்ம தண்ணிக்குள்ளே விட்டுருவோம் நண்பா.
நான் அவங்க கேட்டாங்கல்ல,
ம் இந்த வீச்சு வலை போடும்போது இப்படி தான் தெளிவு எடுக்கணும் மெயினாக. அதை முதல்ல பார்த்துக்கோங்க. நீங்கள் யாரும் போடணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த மாதிரி எடுத்து தான் போடணும். சிக்கு இருந்தாலும் எது இருந்தாலும் தலை வலை வந்து விரியாது. முதல்ல வீச்சு வலையில் உள்ள மைனஸே தான். ஒரு குச்சி கம்பு ஏதாவது ஒரு சிக்கி இருந்தால் விரியாது. இதனால தான் இதை இப்படி எடுத்து விட்றாங்க. நல்லா நீட்டாக எடுத்து விட்டு தான் வீசுவாங்க. அதை எடுத்து விட்டுட்டு அது நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து கைக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. இப்போ பாருங்கள் எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்களா? தேவைப்படுற லைனை தூக்கி கா இப்போ கைக்கு பின்னாடி போட்டாங்களா, மீதி கொஞ்சம் எடுத்து கைக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. மீதி பாதி கொஞ்சோண்டு தொங்கும் கீழே பார்த்தீங்களா? ஒரு மூணு பங்காக பிரியும். இவங்க கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு லைனு, இதில் கிடக்கிறது ஒரு கொத்து, இங்கிட்டு ஒரு கொத்து, மூணு லைனாக பிரியும். மூணு லைனாக பிரிஞ்சு எடுத்து போட்டால் தான் வலை விரியும். பாருங்கள், இப்போ வீசுவாங்க. நம்ம வீச்சு வலையை பற்றி நிறைய மென்ஷன் பண்ணுறோம். நல்லா பார்த்து புதுசாக போடுறவங்க போடுங்க. பார்த்தீங்களா இப்படி ஜம்முன்னு விழுந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி தெளிவெடுத்து போட்டால் மட்டுமே இப்படி நல்லா விரியும். வீசிட்டு இப்போ இழுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், கன்ஃபார்மாக ஜிலேபி வரும் ஏதாவது ஒன்று ரெண்டாவது. பார்ப்போம். இதா பாருங்க மீன் எப்படி உரிச்சு பார்த்தீங்களா? சின்ன மீன் ஃபுல்லாக உருவி போயிடும் நண்பா. அதான் ஒன்று. நம்ம வந்து கொஞ்சம் பருங்கண்ணி தான் போட்டிருக்கோம். நம்ம பருமீனுக்கு தான் வந்தோம். குறைஞ்சி ஒரு அரை கிலோ சைஸ்லேயே ஒரு ரெண்டு மூணு மூணு திக்கிற முடியாதா அப்படின்னு தான் வந்தோம். பார்ப்போம் என்ன வருதுன்னு. அது பாருங்க, மீன் கிடக்கு, உள்ளே கிடக்கு, ஜிலேபி கிடக்குது. அது பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க மீன். போன ரவுண்டு பிடிச்சதை விட சைஸ் மீன் நண்பா. என்ன சரி, நம்ம இதை வந்து கச்சாயத்தில் போட்டு வச்சிருவோம் நண்பா, இன்னும் விட மாட்டோம். இதில் ஒரு ரெண்டு மீன் நல்ல சைஸ் மீன் கிடக்கு. இந்த ரெண்டு மீனை நம்ம கச்சாயத்துக்குள்ளே போட்டு உயிரோட வச்சுக்கிடுவோம். நம்ம ஊருக்கு கிளம்பும்போது கையில் எடுத்துகிட்டு போயிடுவோம். பார்த்தீங்களா முள் இந்த வீச்சு வலையில் இதுவும் ஒரு ஒரு பெரிய வரி. இந்த மாதிரி ஒரு சின்ன முள் இருந்தால் கூட விரிய விடாது வலையை. நான் முதல்ல சொல்லியிருப்பேன்.
சின்ன குச்சி இருந்தால் கூட தெரியாது.
ஆமாம், இப்படி பொடி குச்சி இருந்தால் கூட நூல் வலையை விரிய விடாது. இந்த பாருங்கள், கச்சாத்தில் மீன் கிடக்கு. இப்போ நம்ம தேவையில்லாத மீன் உள்ளே விடுறாங்க பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன சைஸ் மீன் தான், அதை நம்ம விட்டுருவோம். வெயிட்டா பார்த்தீங்களா? இந்த கச்சாத்துக்குள்ளே மீன் கிடக்கு. நம்ம வீட்டுக்கு ரெண்டு மீன் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் சைஸ் மீனாக இருந்தால் மட்டுமே எடுப்போம்ப்பா. அதில் கிடக்கு பாருங்க. கடைசியில் நான் காட்டுறேன், சரிங்களா? இதை பாருங்கள், இந்த ரவுண்டு வீச்சில் போட்டாங்க. போட்டதில் என்ன மீன் பாருங்க, என்னது உழுவை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
உழுவை மீன்
மீன்
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது மீன். வாயை பற்றில வாயெல்லாம் பெரிய வாயாக இருக்குது.
நம்ம பண்டாரி வாய் மாதிரி விரிக்கணும். அப்படி
பாருங்க, ஒரு ஜிலேபி ஒன்று கிடக்கு.
பண்டாரி மாதிரி வாய்
நான் கடைசியில் காட்டுறேன் உங்களுக்கு என்ன மீன்லாம் பிடிச்சோம் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா எப்படிக்கா மீன் சூப்பராக இருக்குன்பா. கலர்லாம் மண்ணுக்குள்ளே உட்காந்தா தெரிய செய்யாதுன்பா.
மேக்ஸிமம் கல்லுக்குள்ளே மண்ணுக்குள்ளே.
இதை பாருங்க நண்பா, நம்ம அடுத்த வீச்சு வீசினோம். வீசும்போது என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னா கெளுரு. பார்த்தீங்களா, இது கடல் கடல் கெளுரு, நல்ல தண்ணி கெளுரு கிடையாதுன்னாங்க. ஆனால் நல்ல தண்ணி கெளுரு மாதிரி தான் தெரியுது. பாருங்க, கொஞ்சம் நைஸாகவே ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா முள்ளு குத்திரும். பார்த்தீங்களா, நம்ம இந்த முள்ளை பற்றிலாம் மென்ஷன் பண்ணியிருப்போம், பழைய வீடியோவில் நிறைய மென்ஷன் பண்ணியிருப்போம். ரொம்ப மாதிரி இருக்கும்னு. இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. உள்ளே குத்தும் போது ஈஸியாக குத்திரும், வெளியே வராது. இந்த பிளேடு பல்லு மாதிரி இருக்கும். அந்த பாருங்க நல்லா தெரியுதுங்களா? நம்ம இதெல்லாம் தண்ணிக்குள்ளே விட்டுருவோம் நண்பா. அங்கே பாருங்கள், இந்த ரவுண்டு வீச்சு வலை போடும்போது என்ன மீன் வந்துருக்கு நீங்களே பாருங்கள். தெரியுதுங்களா? நம்ம வீடியோவில் நிறைய மாவு வச்சு மீன் பிடிக்கிற வீடியோவில் போட்டிருப்போம். பன்னிச்சத்தை கடல் மீன் பார்த்தீங்களா? படம் ரவுண்டு வந்து நீங்கள் கிணறு பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி உழுவை பார்த்துருப்பீங்க, சிலேப்பி பார்த்துருப்பீங்க, பன்னிச்சத்தை பார்த்துருக்கீங்க. அடுத்து என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். ஒன்றும் கெண்டை மட்டும்தான் வரல நண்பா. கெண்டையும் பொடி கெண்டை பிடிச்சி காட்டணும். முதல் ரவுண்டு கெண்டை தான் வந்துச்சு சொல்லப்போனால். அது என்ன கருப்பு கலர் கெண்டையா?
கருங்கண்டை
கருங்கண்டை அது வந்துச்சு. வரிசையாக ஒவ்வொரு ரகமாக வந்துக்கிட்டு இருக்கு நண்பா. இன்னும் விரால் மீன் வரல சொல்லப்போனால். இந்த பாருங்க, இந்த ரவுண்டு வந்து ஒரு கெண்டை வந்துருக்கு பாருங்க. தண்ணியில் கரெக்டாக ஏறி இருக்கான் பாருங்க, சக்குன்னு. எடுங்க ப்ரோ அதை. கெண்டை கெண்டை இன்னும் இப்போ தான் கெண்டை ஒழுங்கா வந்துருக்கு. இது என்ன கெண்டை? கருங்கண்டையா?
இல்லை, இது கருங்கண்டை இல்லை, இது வேற கண்டை. இது காலை கடிக்கிறது. இந்த சொர சொரன்னு இருக்கும்,
இந்த பாருங்க, அப்படிதான் இருக்குது ஒரு மாதிரி.
சொர சொரன்னு மாதிரியா இருக்கும். இந்த ஆக்டோபஸ் கீழே வாயை பாருங்க, கீழே உள்ள வாயை பாருங்க, கனவால் இருக்க மாதிரி.
இந்த டேங்க் கிளீனருக்கு வாய் இருந்த மாதிரியே இருக்கு நண்பா. பாருங்க எப்படி இருக்குன்னு
என்ன வாயை காலை கடற்கடன்னு கடிப்பான். காலில் இந்த புண்ணெல்லாம் கடிச்சு தின்னுருவான்.
பார்த்தீங்களா? மீன் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து நம்ம ப்ரோ வீச்சோலை போட்டிருந்தாங்க. வீச்சோலை போட்டது எவ்வளோ மீன் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோங்க. நம்ம தேவை உள்ள மீன் மட்டும்தான் எடுத்திருக்கோம். நிறைய மீனை உள்ளே விட்டுட்டோம். எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு அஞ்சு கிலோ மீன் உள்ளே விட்டுருப்போம். எல்லாம் சின்ன சின்ன சைஸ் மீன் தான். அவ்வளோத்தையும் நான் காட்டியிருந்தேன்னா உங்களுக்கு வீடியோ பார்க்குறதுக்கு சலிப்பு தட்டிடணும் நண்பா. அதனால தான் காட்டல. பாருங்க, ஜிலேபி, உளுவை உளுவை ஒரு ஒரு கெண்டை கிடக்கு, பன்னிச்சத்தை கிடக்கு பார்த்தீங்களா? நாலு ரக மீன் கிடக்கு இதுலேயே. கெண்டை. சரி, நம்ம இதோட கிளம்புறோம் நண்பா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.